வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் 30 ஜனவரி 2025. உங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க, பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இன்றைய வானிலை நிகழ்வு இலங்கை ஒட்டிய நிலநடுக்கோட்டு போட்டி பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, வலிமை குறைந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தொடர்ந்து நிலவி வருகிறது. இதன் காரணமாக வீசக்கூடிய இந்த கிழக்கு திசை காற்று காரணமாக இலங்கை மற்றும் தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகள் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை இன்று பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த பிப்ரவரி மாதத்திற்கான வானிலை பொறுத்தவரையிலும் அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு தென் தமிழகத்திலையும் டெல்டா பகுதிகள் ஒரு சில பகுதிகளிலும் லேசான அல்லது மிதமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த பிப்ரவரி இரண்டாவது வாரம் தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மற்றும் கொங்கு பகுதிகள் சில பகுதிகளில் நம்ம லேசான மழையை எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்புகள். அடுத்து பிப்ரவரி மூன்றாவது வாரம் நான்காவது வாரம் தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடர்ந்து நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகளும், வட மாவட்டங்களில் சில பகுதிகளில் லேசான மழைக்கான வாய்ப்புகளும் மேற்கத்திய கலக்கத்தினால் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். பெரும்பாலும் பிப்ரவரி மாதத்தில் நம்ம மழையின் அளவு மிக மிக குறைவு அப்படிங்கிறதுனால இந்த அனாமலியை பார்க்கும் பொழுது ஒரு மிக குறைவான மழையே நமக்கு பிப்ரவரி மாதத்தில் இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ மற்றபடி டெம்பரேச்சர் பொறுத்தவரையிலையும் உட்புற மாவட்டங்களில் தொடர்ந்து மூடு பனியானது தொடர்ந்து நிலவுவதற்கு பிப்ரவரி மாதத்தில் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை வாய்ப்பு எங்கெங்கே அப்படின்றத பொறுத்தவரையிலையும் டெல்டா மாவட்டங்களில் காரைக்கால், நாகை, திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கடலோர மாவட்டங்கள் சில பகுதிகளில் மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்க வாய்ப்பு. பாண்டிச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், கோவை மற்றும் திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகும். மாஞ்சோலை பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். கேரளாவில், தென் கேரளாவில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அப்டேட். அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழைக்கான அப்டேட். ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் புது விவரங்களுடன் சந்திக்கலாம். Weather டிட்பிட்ஸ் நாளைக்கு உங்களுக்கு வெளியிடப்படும். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.